வணக்கம் அன்பு விஸ்வகர்ம உறவுகளே, விஸ்வகர்மா இனம் சார்ந்த திருமண வரன்கள் விளம்பர தொகுப்பு தொண்ணூற்றி ஐந்து. மணமகன் தேவை. பெயர் எஸ் அனு. பிறந்த தேதி ஆறு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. வயது முப்பது. ராசி ரிஷபம். நட்சத்திரம் கார்த்திகை நான்காம் பாதம். லக்னம் விருச்சகம். படிப்பு பிஇ இசிஇ. வேலை Software Programmer, Steve Jones Technology, Chennai. வருட வருமானம் இரண்டு லட்சம் ரூபாய். தந்தை ஸ்ரீகுமார், ரிட்டையர்டு இஸ்ரோ இன்ஜினியர். தாய் லதா. உடன் பிறந்தவர்கள் ஒரு தம்பி, ஒரு தங்கை. திருமணமாகவில்லை. முகவரி ஆறு முப்பத்தி ஒம்பது பார் ஒன்று, ஆப்போசிட் சிங்கிள் ஸ்ட்ரீட், புலியூர்குறிச்சி, தக்கலை. தொலைபேசி எண் ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு எட்டு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று, எட்டு ஒன்று இரண்டு இரண்டு நான்கு இரண்டு ஆறு ஒன்பது எட்டு ஒன்று என்ற எண்ணில் தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜாதகங்களை பரிமாறிக்கொள்ளலாம். இதுபோன்று உங்களுடைய திருமணங்களை விளம்பரப்பதிவு செய்ய ஒன்பது ஒன்பது ஆறு ஐந்து நான்கு ஐந்து பூஜ்ஜியம் ஆறு நான்கு ஆறு என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் பயோடேட்டா அனுப்பி வைத்து ரூபாய் நூற்றி ஐம்பது கூகுள் பே கட்டணத்தோடு சேர்த்து அனுப்பி வையுங்கள். நமது விஸ்வகர்மா இனம் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து ஒரு முயற்சியாக கையில் எடுப்போம். நன்றி உறவுகளே, அடுத்த இணைப்பில் சந்திக்கின்றோம்.